ஸ்பூமி கோஸ் பிக், பெண் மற்றும் பிரீஃப் ஆய் போன்ற நிதி உதவி திட்டங்களின் மூலம் இந்திய தொழில் முனைவோர் அடைந்து வரும் கணிசமான வளர்ச்சியை தொடர்ந்து இந்நாட்டில் உள்ள இந்திய சமூகத்தின் பொருளாதாரத்தை மேலும் வலுப்படுத்த மடானி அரசாங்கம் அதன் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ளவிருப்பதாக கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தெக்குன் நேஷனலின் கீழ் கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி தொடங்கப்பட்ட ஸ்பூமி கோஸ் பிக் திட்டத்திற்கு தொடக்கமாக 3 கோடி ரிங்கிட் ஒதுக்கீடு அளிக்கப்பட்ட நிலையில் இத்திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததாக டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் குறிப்பிட்டார். ஆதலால் பின்னர் கூடுதலாக 3 கோடி ரிங்கிட் ஒதுக்கீட்டோடு சேர்ந்து மொத்தம் 6 கோடி ரிங்கிட் இந்திய தொழில் முனைவோருக்கும் அதன் மூலம் வழங்கப்பட்டதாக ரமணன் விவரித்தார். இந்த முயற்சியின் வழி 202 தொழில் முனைவோருக்கு கடந்த வாரம் வரை 1 கோடி ரிங்கிட் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் 5ஆம் தேதி தொடங்கப்பட்ட பிரீஃப் ஆய் எனப்படும் பேங்க் ராக்யாட் இந்திய தொழில் முனைவோர் நிதியளிப்பு திட்டத்தின் மூலமாக 322 தொழில் முனைவோருக்கு கடந்த வாரம் வரை 2 கோடியே 70 லட்சம் ரிங்கிட் நிதி வழங்கப்பட்டதாகவும் ரமணன் இன்று பிரணாமாவிடம் கூறினார். அதேவேளையில் AIM எனப்படும் அமனா இக்தியார் மலேசிய நிறுவனத்தின் மூலம் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி தொடங்கப்பட்ட பெண் எனும் திட்டத்தின் கீழ் 1250 இந்திய பெண் தொழில் முனைவோருக்கு கடந்த வாரம் வரை 1 கோடியே 40 லட்சம் ரிங்கிட் வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். பெண் திட்டத்திற்கு மொத்தம் 5 கோடி ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையில் உள்ள ஒருமைப்பாட்டு அரசாங்கம் நாட்டின் இந்திய சமுதாயத்திற்காக கடந்த 4 மாதங்களில் மட்டும் 13 கோடி ரிங்கிட் கூடுதல் ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளதை ரமணன் மீண்டும் நினைவுறுத்தினார்.